அப்படிப்பட்ட ஜீவன்களுக்கு நாம் உணவு கொடுக்கும் போது சில தவறுகளை மட்டும் செய்துவிடக்கூடாது அது என்ன தவறுகள் என்று தெரிந்து கொள்வதற்கு முன் உங்களுக்கு நாய் வளர்க்க பிடிக்குமா என்று எங்கள் பொதுநலம் கமெண்டில் சொல்லுங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு எச்சில் கையில் நாய்க்கு உணவளிப்பது தோஷத்தை உண்டாக்கும் வீட்டில் இருக்கும் நாய்கள் ஊழையிடுவது வீட்டில் அசுப நிகழ்வு நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறி நாய்க்கு முதலில் உணவளிக்காமல் நாம் முதலில் உண்டு பின்பு உணவளிப்பதும் தோஷத்தை உண்டாக்கும் ஒரு நாய்க்கு முறையாக உணவளிப்பது வில்வ மரத்திற்கு ஒரு குவளை நீர் ஊற்றுவதற்கு இணையான பலன்களை தரும் ஜோதிடத்தின்படி நாய் என்பது பைரவருடைய வாகனமாக இருக்கிறது நாய்களுக்கு உணவு அளிப்பதால் உங்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும் மேலும் நீங்கள் செய்யும் செயல்களில் ஏற்படும் கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கும் நீங்கள் செய்யும் செயல்களில் முன்னேற்றம் ஏற்படும் அது மட்டுமில்லாமல் உங்களின் மேலுள்ள கண் திருஷ்டி நீங்கும் நீங்கள் நாய்க்கு தேய்பிரை அஷ்டமியில் உணவு அளிப்பது மிகவும் நல்ல பலன்களை தரும் மேலும் தினமும் இரவில் வெள்ளத்தை சிறிதளவு சாதத்தில் கலந்து கொடுத்தால் உங்களின் முன்வினை பாவங்கள் நீங்கும்